முன்தினம் கூட புதியதாக வந்த கலெக்டர் தலைமையில ஒரு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அந்த கூட்டத்தில் பட்டாசு உற்பத்தியாளர்கள், அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் அத்தனை பேரும் கலந்து கொண்டு எதிர்காலத்தில் விபத்தில்லாத பட்டாசை உற்பத்தி செய்ய வேண்டும் என்று சொல்லி முடித்த மறுநாளே கிழக்கு தாயில்பட்டி அருகிலே பட்டாசு விபத்து. தீப்பெட்டி பட்டாசு தொழிலாளர் சங்க சார்பாக எங்களுடைய கருத்து என்னன்னா, இந்த பட்டாசு வெடி விபத்தை தடுப்பதற்கு இந்த மாவட்ட நிர்வாகம் துளி கூட நடவடிக்கை எடுக்கவில்லை. காரணம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உட்கார்ந்து பேசிவிட்டு செல்கிற அதிகாரிகள் மறுநாள் லட்சக்கணக்கான ரூபாய் வாங்குறான். அதிகாரிகள் முதலாளியிடம் வாங்குறான், குத்தகைக்கு எடுத்த முதலாளியிடம் வாங்குறான், கான்ட்ராக்டர் வாங்குறான். மறுக்க முடியுமா? லட்சக்கணக்கான ரூபாயை லஞ்சமாக பெற்றுக்கொண்டு நீங்கள் எப்படி விதிமுறைகளை தடுக்க முடியும்? தடுப்பதற்கு எப்படி உங்களால் முடியும் என்று கேட்கிறோம். ஆகவே விதிமீறல் என்பது ஒரு அலுவலகத்தில் உட்கார்ந்து கொண்டு அமர்ந்து பேசி பத்திரிகை செய்தியாக வெளியிடுவது மட்டுமல்ல, மாவட்ட நிர்வாகம் நல்ல அதிகாரிகளை கொண்டு கண்காணிப்பு குழு அமைக்கப்பட வேண்டும். அந்த கண்காணிப்பு குழு தொழிற்சங்க பிரதிநிதிகள் இருக்க வேண்டும். தொழிற்சங்க பிரதிநிதிகளை இணைக்காமல் நீங்கள் ஆயிரம் கண்காணிப்பு குழு அமைத்தாலும் அந்த பட்டாசு வெடி விபத்தை ஒருபோதும் தடுக்க முடியாது. காரணம், எங்கள் தொழிற்சங்கத்தை இணைப்பதற்கு எந்த தொழிற்சங்கம் பரவாயில்ல, அரசாங்கத்துக்கு ஆதரவாக தொழிற்சங்கத்தை கூட அமைச்சிட்டு போங்க. காரணம், இன்றைக்கு இந்த பட்டாசு வெடி விபத்தை தடுப்பதற்கு தொழிற்சங்க பிரதிநிதிகளை சிஐடி சார்பாக கேட்கிறோம், உடனடியாக இணைத்துக் கொள்ளுங்க. காரணம், எங்களோடு நீங்க அந்த குழுவுல போனீங்கன்னா தான் பட்டாசு ஆலை எப்படி இருக்கு உங்களுக்கு தெரியும். நேற்றைக்கு இருந்த தாசில்தார் இன்றைக்கு வேற மாறல போயிடுறாரு. நேற்றுக்கு இருந்த ஆர்டிஓ இன்றைக்கு போயிருக்கிறாரு. போன வாரம் இருந்த கலெக்டர் இன்றைக்கு கிடையாது, வேற கலெக்டர் வந்திருக்காரு. இந்த கலெக்டருக்கு பட்டாசு ஆலையை சம்பந்தமா தெரியுமா? தெரியாது. அதிகாரிகளுக்கு தெரியுமா? தெரியாது. அதிகாரிகளுக்கு பட்டாசு ஆலை இருக்கக்கூடிய அலுமினியம் போடுறது, சல்பர் எது, உப்பு எது இன்னும் தெரியவே தெரியாது. போக வேண்டியது, கேட்ட திறக்க வேண்டியது, போர்மணி யாரும் கூப்பிட வேண்டியது, ஓனர் யாரும் கூப்பிட வேண்டியது. இந்த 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 ஆய்வின் போதேவும் தொழிலாளி ஒரு பக்கம் மறுபக்கம் ஓடுறான், ஓடிக்கிட்டு இருக்கான். ஓடி வேலைக்கு ஒரு செடியில விழுந்து கையும் காலுமா காயத்தோட போறான். அதிகாரி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அனுமதிக்கப்பட்ட தொழிலாளி விழுந்து வேலை செய்யறானா? நேற்றைக்கு நடந்த பட்டாசு தொழிற்சாலை என்ன பிரச்சனை? ஒரு வாரமாக கூலி பிரச்சனை இருக்கு. கூலி பிரச்சனை காரணமாக அந்த ஆலையில் வேலை இல்லாமல் தொழிலாளிகள் மறுத்து நியாயமான கூலியை கொடுக்கணும் அங்க வேலை நிறுத்த போராட்டம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. நேற்றைக்கு கூட்டு போன தொழிலாளி எப்படி பென்சிங் பண்றதுக்காக போட்டு போயிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வேலை வைக்க கூடாது. அப்படியே வேலை வைத்தாலும் அனுமதி பெற்று வேலை வைக்க வேண்டும். யாருக்கு அனுமதி வாங்கியிருக்காங்க?
இந்த மாவட்ட நிர்வாகம் பதில் சொல்லணும். இந்த கோபேஸ் பட்டாசு ஆலை வெடி விபத்தில் இறந்த தொழிலாளர்களுடைய குடும்பங்கள் மீது காவல்துறை எவ்வளவு அடக்குமுறை ஆகிவிட்டது. இந்த மாவட்ட நிர்வாகத்துடைய கண்காணிப்பாளர் காவல்துறைக்கு பொருத்தமில்லாத நபர், பொறுக்கி போல நடந்துகிட்டாரு. பொறுக்கும் இந்த காவல்துறை கண்காணிப்பாளருக்கும் வித்தியாசமே கிடையாது. வேற மாதிரி நடந்துருவோம். காக்கி சட்டை கழட்டிடுவோம் தொழிலாளி வர்க்கம். ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. வேற மாதிரி என்ன நடந்தது? வேற மாதிரி ஒரு அதிகாரி வந்து பேசினா பாதிக்கப்பட்ட குடும்பங்களை பார்த்து நியாயமான உங்களுடைய கோரிக்கை என்ன, மேல் அதிகாரிகிட்ட பேசுறோம் சொல்லிட்டு போயிடணும். ஒரு ரவுடிய போல வந்து நின்றுகிட்டு கம்புகளை போற பெரிய பெரிய கம்புகள் ஆடு மேய்க்கிற மாதிரி அதிகாரி வந்துட்டான். பாதுகாப்பு உங்களுடைய காவல்துறையுடைய பாதுகாப்பு என்பது சட்ட ஒழுங்கு பிரச்சனை வராமல் இருக்கிறது தான். தொழிலாளர் பிரச்சனை சம்பந்தம் உங்களுக்கு தெரியுமா? பட்டாசு தொழிலாளிக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்காம காவல்துறைக்கு தெரியுமா? பட்டாசு தொழிலாளிக்கு இஎஸ்ஐ பிஎஃப் பிடிக்கிறாங்க தெரியுமா? கிராஜுவிட்டி பிடிக்கிறாங்க தெரியுமா? ஒரு ஆலையில் எத்தனை பேர் வேலை செய்யறாங்க வெளியே எழுதி போட்டிருக்காங்களா? வருகை பதிவேடு இருக்கா? சம்பள சீட்டை இருக்கா? இந்த பட்டாசு தொழிலாளிக்கு அடையாள அட்டை இருக்கா? உணவு சாப்பிடுறதுக்கு கூடம் இருக்கா? குழந்தை தொட்டில் இருக்கா? அன்னைக்கு பெண்களும் ஆண்களும் தனித்தனியாக குளிப்பதற்கோ கழிவறை செல்வதற்கோ அந்த ஏற்பாடு இருக்கா? இதையெல்லாம் இந்த மாவட்ட நிர்வாகம் உறுதி செஞ்சிருக்கிறதா? இல்லையே. அப்படியெல்லாம் அடிப்படையான பிரச்சனையும் தொழிலாளர் பிரச்சனையும் கண்டுகொள்ளாத இந்த நிர்வாகம் பட்டாசு உற்பத்தியில் இன்றைக்கு லாப வெறியோடு இருக்கக்கூடிய முதலாளிகள் ஒரு பக்கம், அந்த லாப வெறியோடு லஞ்ச ஊழல் தலைவர் தேடக்கூடிய அதிகாரிகள் கைகோர்த்து கொண்டு பட்டாசு வெடி விபத்தை ஒருபோதும் தடுக்க முடியாது. அந்த கோபலேஸ் பட்டாசு ஆலையில் வெடி விபத்து நடந்த பத்து தொழிலாளி குடும்பம் என்ன? பாலிடெக்னிக் படிச்ச என்ஜினியர் இன்னைக்கு இறந்திருக்காங்க தொழிலாளி. வேலை வாய்ப்பு இருந்திருந்தா இந்த அரசாங்கம் படித்த இளைஞர்களுக்கு வேலை கொடுத்திருந்தா அங்க போய் அவர் இறந்திருக்க மாட்டார். இன்னொரு பாத்தீங்கன்னா அந்த ஆஸ்பத்திரியில கருப்புசாமி ஒருத்தர் காலில் பெருங்காயத்தோடு உட்கார்ந்திருக்கார். அவர் வீட்டுக்காரமா பிணவரையில் இறந்து போய் கிடக்குறாங்க. பக்கத்துல ரெண்டு வயசு குழந்தை இருக்கு. இந்த மாவட்ட நிர்வாகம், இந்த காவல்துறை கொஞ்சமாவது ஞானமும் அறிவும் இருந்திருந்தா அவங்க எப்படி பேசிக்கொள்ளணும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும். இன்னொரு பக்கம் பார்த்தா நாகபாண்டிய தொழிலாளி, அந்த நாகபாண்டிய தொழிலாளியுடைய சம்சாரம் இந்த எஸ்பி கிட்ட வந்து சொல்லுது, எனக்கு ஹார்ட் பேஷண்ட்டுங்க, நானு நாலு மாசம் குழந்தை கையில வச்சிருக்கிறேன், என்னுடைய எதிர்காலம் என்ன அதெல்லாம் எனக்கு தெரியாது, அதையெல்லாம் என்ன தெரியும், என்ன போய் இங்க குடுக்கறதுக்கு வந்திருக்க, நீங்க எதுக்கு வந்திருக்கிற மனிதாபிமானம் இல்லாத அதிகாரி. நாலு மாசம் குழந்தையோட முன்னாடி நின்று அழுகுது, ஹார்ட் பேஷண்ட் சொல்றது, காது கேட்காத, கண்ணிலிருந்து குருடாக அப்படி ஒரு அதிகாரி இந்த மாவட்டத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு ஈவு இரக்கம் இல்லாத அதிகாரி இருக்கிறார். மறுபுறம் மத்திய மாநில அரசாங்கங்கள் எதிர்காலத்தில் இந்த பட்டாசு வெடி விபத்தை தடுத்து நிறுத்துவதற்கு முறையான ஆய்வு என்று நடத்தப்பட வேண்டும். அந்த ஆய்வுக்குள் தொழிற்சங்க பிரதிநிதிகளை இணைக்க வேண்டும். அதோடு அனுமதிக்கப்பட்ட தொழிலாளர்களை வைத்து வேலை வாங்க வேண்டும். இருநூறு பேர், முன்னூறு பேர், டிஆர்ஓ லைசன்ஸ், நாக்பூர் லைசன்ஸ், இரண்டு விதமான தொழில் இருக்கிறது. இந்த இரண்டு விதமான தொழிற்சாலையில் அனுமதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் வேலை செய்கிறார்கள் என்று உத்தரவாதப்பட வேண்டும். சம்பள சட்டை, வருகை பதிவேடு, அடையாள அட்டை, இஎஸ் பிஎஸ் போன்ற பிஎஃப் போன்ற அந்த தொழிலாளர் சட்டங்களை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். அதோடு அதோடு தொழிலாளர்கள் நல சட்டங்களை அமல்படுத்துகிற அந்த நிர்வாகம் என்பது எதிர்காலத்தில் ஐந்து ஆண்டுகள் பணி முடித்த தொழிலாளிகளுக்கு கிராஜுவிட்டி என்று கிடையாது. காரணம், இன்றைக்கு பீஸ் ரேட் கான்ட்ராக்ட் அரசு அறிவித்த அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய் சம்பளத்தை இன்றைக்கு உறுதிப்படுத்த வேண்டும். அடிப்படையான கூலி பிரச்சனை இருக்கிறது. போற அதிகாரிகள் சம்பளம் எவ்வளவு கேட்க மாட்டேங்கிறான். சம்பளம் எவ்வளவு கொடுக்குறாங்க, அடிப்படையான பிரச்சனைகளுக்கு தீர்க்கப்பட்டிருக்குன்னு கேட்காமல் ரயில் என்ற பெயரில், ஆலை ஆய்வு என்ற பெயரில் ஒருபுறம் இன்றைக்கு தொழிலாளர்களுடைய விபத்தை தடுப்பதற்காக எந்த முகாந்திரம் இல்லாத மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். எதிர்காலத்தில் பட்டாசு வெடி விபத்து இல்லாத பட்டாசு உற்பத்தியை உறுதிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.